Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு சூர்யாவின் கங்குவா படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த டீசரில் சூர்யா ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் செம மிரட்டலாக இருக்காரு. அவரோட சண்டை காட்சிகள் எல்லாமே ஃபயராக இருக்கு. இந்த டீசர் பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட இன மக்களை வில்லன் தன்னோட கண்ட்ரோலில் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அதனால அந்த வில்லன் கிட்ட இருந்து அந்த மக்களை சூர்யா காப்பாத்துற கதையா இந்த கங்குவா மூவி இருக்கலாம். இந்த டீசர்ல வர சண்டை காட்சிகள் எல்லாமே ரத்தம் தெறிக்கிற அளவு பயங்கரமா இருக்கு. இந்த படத்தோட வில்லன் பாபி தியோல் முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவரோட கெட்டப்பும் இந்த டீசர்ல பயங்கரமா இருக்கு. தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் எப்பவும் போல அட்டகாசமா இருக்கு. இந்த டீசர்ல வர சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் நல்லாவே இருக்கு. சினிமாட்டோகிராஃபில டீசரோட ஒவ்வொரு காட்சியும் கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த கங்குவா மூவி த்ரீ டில பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக போகுது. இந்த கங்குவா படத்தை சிறுத்தை சிவா டைரக்ட் பண்றாரு. ஸ்டூடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்துல சூர்யா, தீசா பட்னே, பாபி தியோல், யோகி பாபு, ஜெகபதி பாபு, பிரகாஷ்ராஜ், கோவை சரளா, ஆனந்த்ராஜ், ரெடின் கிங்ஸ்லி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த கங்குவா மூவி ஆக்ஷன் கலந்த ஃபேண்டசி டிராமா மூவியா வரப்போகுது. மொத்தத்துல இந்த Kanguva Teaser ஒரு பயங்கரமான டீசரா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.